நண்பர்களே வணக்கம். TAMIL EAR ULAVAN YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய தினம் காலையிலே தமிழகத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் மல்லிப்பட்டினத்திற்கு அருகிலே ஒரு மேல்நிலைப்பள்ளியில் சிறப்பு ஆசிரியை ஒருவர் வகுப்பறையிலே பள்ளியிலேயே கொலை செய்யப்பட்டிருக்கிற செய்தியை பார்க்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு மனிதநேயமற்ற சூழ்நிலை, அசாதாரணமான சூழ்நிலை இருப்பதை பார்க்கிறோம். இது எங்கே போய் முடியும் என்பதும் தெரியவில்லை. அதேபோல ஓசூரிலே குற்றவியல் வழக்கறிஞர் ஒருவரும் வெட்டப்பட்டிருக்கிறார். அதாவது ஒவ்வொரு மனிதனும் தானாகவே சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டால் சட்டங்களும் நீதிமன்றங்களும் தேவையில்லாமல், காவல்துறையும் தேவையில்லாமல் போய்விடும். எதுவாக இருந்தாலும் அதற்கான வழிகளிலே அதற்கான பரிகாரங்களை தேடிக்கொள்ளலாம். குறிப்பாக பள்ளிகளை எடுத்துக்கொண்டால் பெற்றோர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரங்கள் தங்களுடைய பிள்ளைகளை பள்ளி வளாகத்திற்குள் மிகப்பெரிய பாதுகாப்பு என்று நம்பி விட்டுவிடுகிறார்கள். ஆனால் பள்ளி வளாகங்கள் எந்த வகையில் பாதுகாப்பாக இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது கிட்டத்தட்ட ஒரு சில பள்ளிகளெல்லாம் பார்த்தா பல பள்ளிகளில் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிகள் எல்லாம் இருக்கிறது. 300க்கும் குறைவான பள்ளிகள் மாணவர்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளும் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு பள்ளியிலும் அரசு பள்ளியாக இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கட்டும், தனியார் பள்ளியாக இருந்தாலும் கட்டாயமாக பாதுகாப்பான சுற்றுச்சுவர் இருக்க வேண்டும். அந்த சுற்றுச்சுவருக்கு மேலே கம்பி, முள்ளு கம்பி பொருத்தப்பட்ட அந்த வேலி அமைப்பு, இடையிடையிலே அந்த கண்ணாடி பீங்கான் பொருத்தப்பட்டு, முகப்பில் ஒரு மெயின் கேட்டு, பிரதான நுழைவாயிலில் ஒரு கேட்டு, ஒரு காவலர், பகல் நேரத்தில் ஒரு காவலர், இரவு காவலர் நியமித்து, அப்படி வெளிநபர்கள் யாரேனும் உள்ளே வந்தால் அந்த அனுமதி, முறையான அனுமதி, முறையான விசாரணைக்கு பிறகு பள்ளிக்குள்ளே ஒரு நபரை, மூன்றாவது நபரை அனுப்பியிருந்தால் நிச்சயமாக இன்றைக்கு தஞ்சை பள்ளியில் இது போன்ற ஒரு ஆசிரியர் எவ்வளவு நினச்சி பாருங்க, வகுப்பறையில் பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுத்து கொண்டிருக்கிற பொழுதோ அல்லது பள்ளியில் இருக்கிற பொழுது கொலை செய்யப்படுகிறார் என்றால் எந்த அளவிற்கான முன்னேற்பாடுகளை தெரிஞ்சுங்க. எத்தனை கோடி ரூபாய் கொட்டுறாங்க.
ஒரு முதலமைச்சர் வந்தால், அமைச்சர் வந்தால் எவ்வளோ ஃப்ளக்ஸ் வைக்கிறாங்க, எவ்வளோ ரோடு போடுறாங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க, எத்தனையோ பேப்பர் போஸ்டர்கள், எத்தனை ஆயிரம் கோடிகள், எத்தனை ஆயிரம் கோடிகள் இலவச திட்டங்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் 12,000 பஞ்சாயத்தில் எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கும்? அப்படி பார்த்தா கூட ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு பள்ளிக்கூடம் வச்சிங்கன்னா கூட 12,000க்கு 13,000 பள்ளிக்கூடம் தான் இருக்கும். இந்த பள்ளிக்கூடங்களுக்கு எவ்வளோ ரூபா வரும்? காம்பவுண்டு சவர், பக்கா காம்பவுண்டு, பாதுகாப்பு வேலி, கழிவறை வசதி, பிரதான கேட்டு, நிரந்தரமாக காவலர் பணியிடம். 10,000 ரூபா சம்பளம் கொடுத்தா அழகாக வேலை பார்க்குறதுக்கு இன்றைக்கி காவலர்கள் இருக்காங்க. இரவு காவலர் உள்ளூரில் இருக்கவங்களே போடலாம், பக்கத்தில் இருக்கவங்கள போடலாம். அப்படி போட்டு பிரதானமாக அவரை செக் பண்ணி அனுப்பியிருந்தால் இந்த கொலையை தவிர்த்திருக்கலாம். அப்போ ஒரு அரசாங்கம், மக்கள் பிரதிநிதிகள் இருக்கக்கூடிய சட்டமன்றம் என்ன செய்யணும், மாநில முதல்வர் என்ன செய்யணும்? அவங்க பொதுவாக நான் சொல்கிறேன், என்ன செய்யணும், என்ன யோசனை, எந்த வகையில் அதை தடுக்க முடியும்? அப்போ அதே மாதிரி மருத்துவமனையில் பக்கா காம்பவுண்டு, செக்கப்பு பிரதானமாக கவனமாக அனுப்பி வச்சா அதை தடுக்க முடியும். ஆக அந்த மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகளை செய்யணும். அதற்காக எவ்வளோ வேணாலும் செலவழிக்கலாம். ஒரு முறை செலவு தான். ஒரு முறை காம்பவுண்ட் கட்டினா கிட்டத்தட்ட 30 வருஷம் 40 வருஷத்துக்கு இருக்கும். அதன் பிறகு தான் அதுக்கு நிதி ஒதுக்க போகிறோம். இதுக்கு சட்டமன்ற நிதி இருக்குது, எம்பி நிதி இருக்கிறது, மாவட்ட ஆட்சியர் நிதி இருக்கிறது, பெற்றோர் ஆசிரியர் கழக நிதி இருக்கிறது, பள்ளிக்கல்வித்துறையில் நிதி இருக்கிறது, தமிழக அரசுடைய பொது நிதி இருக்குது, முதல்வருடைய பொது நிதி இருக்கிறது, கவர்னர் ஃபண்டு இருக்குது, என்ன ஃபண்டு இல்லை. அப்போ எதிர்கால தலைமுறைகள் இன்றைக்கி ஆசிரியருக்கு நடந்தது, நாளைக்கு ஒரு மாணவர்கள் ஒருத்தனை வெட்டி கொண்டாலும் இதே நிலைமை தானா? அப்போ ஓப்பனாக அந்த ஸ்கூல் இருந்ததுனால, கேட்டு திறந்து இருந்ததுனால, யார் வேணாலும் உள்ளே போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருந்ததால தான் இன்றைக்கு அந்த ஆசிரியர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஆகவே இது வந்து இங்கே அந்த பள்ளிக்கூடத்தில் மட்டும் கிடையாது, தமிழகத்தில் நீங்கள் எந்த பள்ளிக்கூடத்தை எடுத்தாலும் பக்கா கேட்டு, பக்கா காவலர் வசதி, வெளியே நபர்கள் உள்ளே போனால் அதை செக் பண்ணிட்டு அனுப்புறக்கூடிய வசதி வாய்ப்புகள், அந்த மாதிரியான முறைகள் எல்லாம் இங்கே இல்லை. அதனால தான் இன்றைக்கி இந்த மாதிரி நடக்குது. ஆக இனி வருங்காலத்திலேயாவது இதை வந்து நம்ம தவிர்க்கணும். பள்ளிகளுக்கு காம்பவுண்டு சுற்றுச்சுவர் ஏற்படுத்தி, காவலர் பணியிடங்களை நிரப்பி, கழிவறை வசதிகளை ப்ராம்ப்டாக செஞ்சு, வெளிநபர்கள் யாரும் உள்ளே போகாத வரையில் ப்ராம்ப்டாக அதை செக் பண்ணி அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் உள்ளே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் எதிர்கால தலைமுறைகளாக இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அந்த வகையில் அரசாங்கங்கள் நடவடிக்கை எடுப்பதற்கு பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்து ஒட்டுமொத்த குரலாக சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டு, எதிர்கால தலைமுறைகளையும் எதிர்கால தலைமுறைகளுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கூடிய ஆசிரியர்களுக்கும் பணி பாதுகாப்பை தர வேண்டும் என்று கேட்டு, நான் இந்த நேரத்திலே அந்த ஆசிரியையினுடைய அந்த இழப்பு ஈடு செய்யாத இழப்பு என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.